அநீதி இழைத்துள்ள பிரித்தானியா, வசந்த கரன்னாகொட குற்றச்சாட்டு. அரசியல் எதிர்காலத்திற்காக ராஜபக்சர்களை காட்டிக் கொடுக்கும் நாமல், எழுந்துள்ள விமர்சனம். மஹிந்தவுக்காக களத்தில் இறங்கிய சீன உளவுத்துறை. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து. யாழ்ப்பாண மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தமிழ் மக்களுக்கான பாரிய வெற்றி, கனேடிய உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு.
ஜெர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக் கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
உலகிலே மனித உரிமை மீறல் கொண்ட நாடு பிரித்தானியா. எனினும் எமக்கெதிரான பிரித்தானியாவின் தடை அநீதியானது என இலங்கையின் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட தெரிவித்தார். பிரித்தானியாவால் தமக்கு விதிக்கப்பட்ட தடை தொடர்பில் ஊடகம் ஒன்றிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் பொழுது இலங்கையில் ஊவா வெல்லச புரட்சியை ஒடுக்குவதற்காக மக்கள் கொலை செய்யப்பட்டனர். தமது செயல் தொடர்பில் பிரித்தானியா வெட்கப்பட வேண்டும். இந்த தடை தொடர்பில் அரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கிறது. அத்துடன் நின்றுவிடாமல் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஏனெனில் போலி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் நமது நாட்டிற்கு எதிராக கூட தடை விதிக்கப்படக்கூடும் என அவர் தெரிவித்தார். மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளராக செயற்படும் நாமல் ராஜபக்ஷ தனது அரசியல் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக தமது கட்சியின் தற்போதைய தலைவர் உட்பட ராஜபக்ஷ குடும்பத்தின் முக்கிய தரப்பினரை காட்டிக் கொடுக்க ஆரம்பித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஊடக சந்திப்பொன்றில் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிரானி பண்டாரநாயக்க மீதான பதவி நீக்கம் குறித்து வருத்தம் தெரிவித்தார். அது செய்யப்பட்டிருக்க கூடாத ஒன்று என பகிரங்கமாக கூறியிருந்தார். mahinda ராஜபக்ஷ ஜனாதிபதியாகவும் பசில் ராஜபக்ஷ முக்கிய அமைச்சராகவும் இருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஷிரானி பண்டாரநாயக்க தலைமை நீதியரசர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். திவிநெகும சட்டம் மீதான உச்ச நீதிமன்றத்தின் விளக்கம் ராஜபக்ஷ குடும்ப ஆட்சிக்கு சாதகமாக இல்லாததால் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக சில அரசியல்வாதிகளை மேற்கோட்காட்டி இந்த செய்திகள் வெளியாகின. ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது தலைமை நீதியரசர் பதவி நீக்கம் செய்ய எடுக்கப்பட்ட முடிவு தவறான முடிவென்றும் ராஜபக்ஷ அரசாங்கம் செய்த அதே தவறை தற்போதைய அரசாங்கம் செய்யக்கூடாது என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறியிருந்த நிலையிலேயே இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் ஆட்சியை தீர்மானித்ததில் சீல புலனாய்வுத்துறையின் பங்களிப்பு மிக பிரதானமானது என அரசறிவியல் ஆசாத் மு திருநாவுக்கரசு தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் ஊழலில் ஈடுபட்டவர்கள், குறிப்பாக mahinda ராஜபக்ஷ குடும்பத்தை கைது செய்வோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ராஜபக்ஷ குடும்பத்தை சிறையில் அடைப்போம், அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுப்போம் என்றும் தேசிய மக்கள் சக்தி கூறியது. இந்நிலையில் சீனாவுக்கு இலங்கையில் கால் பதிப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தது mahinda ராஜபக்ஷவின் அரசியல் என திருநாவுக்கரசு குறிப்பிட்டார். இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுடன் ஒரு நல்ல நட்புறவை பேணி வருகிறார். இந்நிலையில் mahinda ராஜபக்ஷவுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்க சீனா துணை நிற்குமா என்றும் கேள்வி எழுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏழு தசம் ஐந்து சதவீதமான பாடசாலை மாணவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை என புதிய ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் கூறியுள்ளது. மாணவர்கள் அதிகமாக கையடக்க தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதால் இந்நிலைமை ஏற்பட்டதாக மருத்துவ நிபுணர்கள் முடிவு செய்துள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது பெற்றோர் மாணவர்களின் உறவுகளில் குறைவு போன்ற துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை இந்த கணக்கெடுப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வானிலை ஆய்வுத்துறை இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களின் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலையை அடைந்துள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும். மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் எடுக்கவும், கடும் உடலுழைப்புசார் வேலைகளை குறைக்கவும், வெள்ளை அல்லது வெளிநிற ஆடைகளை அணியுங்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம் என்று அழைக்கப்படும் சட்டமூலம் நூற்றி நான்கை எதிர்த்து இலங்கை குழுக்கள் தாக்கல் செய்த வழக்கை கனடிய உச்ச நீதிமன்றம் நிராகரித்து தள்ளுபடி செய்துள்ளதாக ஒன்டாரியோ மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாச்சலம் தெரிவித்தார். இந்த சட்டம் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டாம் தேதியையும் ஒன்டாரியோவில் தமிழ் இனப்படுகொலை அறிவூட்டல் கிழமையாக குறிப்பிடுகின்றது. மே இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் இறுதிக் கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் பொதுமக்களை நினைவுகூரும் நேரமாக இது அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்டாரியோ சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட இந்த நூற்றி நான்கு சட்டத்தை ரத்து செய்யும் முயற்சியில் பல சிங்கள அமைப்புகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த முயற்சிகள் தமிழர் துன்பங்களை அழிக்கவும் அங்கீகாரத்தை தடுக்கும் நோக்கமாகவும் கொண்ட மறுப்பு பிரச்சாரம் என தமிழ் கனடிய அமைப்புகளும் சட்ட வல்லுநர்களும் பரவலாக கண்டனங்களை வெளியிட்டு வந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் ஒன்டாரியோ நீதிமன்றங்களில் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்காக தொடர் தோல்வியடைந்த சட்ட முயற்சிகளை கருத்தில் கொண்டு கனடிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்ட சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம், இது கனடாவிலும் உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என குறிப்பிட்டார். அத்துடன் முதல்வர் டக்ஃபோர்ட் தன்னுடைய சட்டமன்ற சகாக்கள், அறுபதற்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகள், சமூக உறுப்பினர்கள் மற்றும் குறிப்பாக மசோதா நூற்று நான்கை பாதுகாக்க அயராத முயற்சி எடுத்த தமிழ் இளைஞர்களுக்கும் தான் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டார். கனடா உச்ச நீதிமன்றத்தின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பானது இழந்த அப்பாவி உயிர்களை அங்கீகரிப்பதாகவும் தமிழ் இனப்படுகொலைக்கான நீதிக்கான உலகளாவிய இயக்கத்தில் ஒரு மைல்கல்லாக செயற்படும் என்றும் விஜய் தணிகாச்சலம் மேலும் கூறியுள்ளார்.